இல்லை, போட வேண்டிய விஷயம் ரொம்ப இருக்கு, போடுங்க.
அடுத்தபடியா சொல்றாங்க உயர்ந்த அந்தஸ்து, உயர்ந்த அந்தஸ்து உள்ளாதான் தொலை வைக்கணும். காட்டு Quran ல இருந்து காட்டு. உயர்ந்த அந்தஸ்து Quran சொல்லுது, உயர்ந்த அந்தஸ்து Hadhees சொல்லுது. அதுக்கு அடுத்து என்ன சொல்றாங்க? அதுக்கு அடுத்து பாருங்க, ஒரு விசித்திரம் பாருங்க. அடுத்து எல்லாம் கரெக்டா இருக்கா? அடுத்து என்ன பார்க்கணும்? மண்டை பரிசா இருக்கா? மண்டை ஏன் பரிசா இருக்கணும் இமாம செய்யறதுக்கு? எதுக்குங்க மண்டை எதுக்குங்க? பருவ மண்டை, பருவ மண்டையை பார்த்துட்டா இமாம் செய்ய மறு மண்டை இருந்தா சரியா? பருவ மண்டை உள்ள இது Quran இருந்து ஆதாரம் காட்டு. இந்த பருவ மண்டை தான் வேணும் என்று Quran சொல்லுது, பருவ மண்டை வேணும் Hadhees சொல்லுது. அடுத்து பாருங்க, கேட்கிறார் ஒரு கேள்வி, ஆச்சரியா சொல்லக்கூட முடியாது, சொல்லிட்டு ஆகணும். அடுத்து இதெல்லாம் பார்த்து கரெக்டா எல்லாருக்கும் பருவ மண்டையா போச்சு. அப்புறம் என்ன செய்யணும்? உறுப்பு சின்னதா இருக்கணும். என்ன சின்னதா இருக்கணுமா? உறுப்பு. கிதாபில் இருக்கு, ரத்துல் முக்தார்ல பாபுல் இமாமாவில் இருக்கு. உறுப்பு சின்னதா இருக்கணும் என்று எந்த Quran எங்க இருக்கு? உறுப்பு சின்னதா இருக்குன்னு சொல்லுவாங்க, மத்த உறுப்புமாங்க. அப்படி சொன்னாங்கன்னா அதுக்கு பதில் வச்சிருக்கோம். அதுல இருந்து அதுக்கு என்ன ஆதாரம் காட்டும்? உறுப்பு சின்னதா இருக்குன்னா விளங்குதா? உறுப்பு அளவு எடுக்கணுங்கிறாங்க. இமாமல் பார்க்கணும், உறுப்பை காட்டு. உறுப்பு எப்படி இருக்கு? பாபா சின்னதா இருக்காங்க, Quran இருந்து காட்டணும் ஆதாரம். இந்த உறுப்பு Quran எப்படி இருக்கு, Hadhees ல எப்படி? அடுத்து பாருங்க, ஒரு விஷயமா இருக்கும். மாக்குழு மாக்குழுக்குன்னு ஒரு சட்டம். மாக்குளத்துக்கும் மாக்குழுக்கும் மாக்குளத்துக்கும் ஒரு கல்யாணம். அப்படின்னா என்னன்னு சொன்னா, சாப்பிடுறதுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்குல்ல அந்த பிராணி, அதாவது ஒரு ஆடும், ஆண் ஆடும், ஒரு ஆண் ஆடும் ஒரு பெண் பசுவும் பெண் மாடும் உறவு கொள்ளுதுங்க. புரிஞ்சுட்டீங்களா? அல்லது ஒரு ஆண் ஒரு காளை மாடும் ஒரு பெண் ஆடும் உறவு கொள்ளுது. உறவு கொண்டு அதுல இருந்து ஒரு புள்ள பிறக்குது, ஒரு பையன் பிறக்கிறான். அவன் மார்சாக்கு போய் பெரிய ஹாபிஸ் ஆகுறான். அவன் ஹாபிஸ் ஆகி அப்புறம் ஹஜ் நாளைக்கு தொலை வைக்க போறான். தொலை வைக்கலாமா? கேள்வி. இந்த கற்பனை எங்க இருந்து யாருக்கா இப்படி ஒரு கற்பனை வருமா? இந்த கிறுக்குத்தனமா இப்படி இந்த மாதிரி எத்தனை கேள்வி கேட்கலாம். ஆனா ஒரு ஆண் ஒரு பசுவும் ஒரு பெண் கோழியும் உறவு கொண்டால், அதாவது ஆண் காளை மாடும் ஒரு ஆடும் உறவு கொள்ளும் பொழுது ஒரு மனுஷன் மாதிரி பிறக்கிறான். இவன் தொலை வைக்கலாம்னு இருக்கட்டும். ஒரு காளை மாடு ஒரு கோழியோட உறவு கொள்ளுது. நான் கேட்கிற ஒரு கேள்வி, கோழியோட உறவு கொண்ட அதுல இருந்து ஒரு பையன் பிறக்கான். அவன் எப்படி பிறப்பான்? பூஜ்யமா உலகம் இருப்பான், மொத்தமான உலகானோ. இவன் தொலை வைக்கலாமா? தொலை வைக்கும் போது காலையில அவன் தொலை வைக்கலாம். Quran வந்து காட்டணும் இருக்கு. இதுதான் எங்களோட கேள்வி. இந்த மாதிரி 1000 கேள்வி இருக்கு. அடுத்தது ஒண்ணு நான் கேட்போம். இந்த மாதிரி இது இதோட உறவு கொண்டா, இது இதோட உறவு கொண்டாலும் குழந்தை நிறைய கேள்வி அடுக்கும். டைம் இல்லைன்னா சாப்பிட்ட சொல்லிட்டு போற அப்புறம் அடுத்து விளக்கும். இந்த மாதிரி ரெண்டு வந்து ஒரு பையன் பிறக்கிறான். அவன் ஹாபிஸ் ஆகுறான். ஹாபிஸ் ஆகி தொலை வைக்க போறான். ஹஜ் பண்ண தொலை வைக்க போறான். தொலை வைக்கலாமா? தொலை வைக்கலாம். சரி, தொலை வச்சாச்சு. அந்த யாருக்கு? ஆட்டுக்கும் மாட்டுக்கும் பிறந்தாலும் தொலை வைக்கிறான். Quran ஆதாரம் காட்டு தொலை வச்சுட்டு வர்றான். இவன் அடுத்து சீப்போடு அறுக்கலாமா? அறுக்கலாம். ஆட்டுக்கு பிறந்த மாட்டுக்கு பிறந்த சீப்போடு அறு, Quran இருந்து காட்டு. குர்பானி கொடுக்கலாம், குர்பானி கொடுக்கலாம், Quran ல இருந்து காட்டணும். இந்த மாதிரி ரெண்டுக்கு பிறந்த பையன் ஹாபிஸ் ஆனா அவன் ஹாபிஸ் ஆகி திருப்பி அவன் அது ஹஜ் பண்ண தொலை வைக்கலாம் இருக்கும். ஹஜ் பண்ண தொலை தூக்கி போட்டு அறுக்கிறதுக்கும் குர்பானி கொடுக்கும். Quran ல இருந்து ஆதாரம் காட்டணும். ஏன் மௌனம் சாதிக்கிறீங்க இந்த மாதிரி கேள்விக்கு? Quran எடுத்து காட்டுங்க. இந்த வசனம் இப்படி சொல்லுது, இந்த Hadhees இப்படி சொல்லுது, காட்ட வேண்டியதானே. அடுத்து பாருங்க, அதாவதுங்க சில வார்த்தை இருக்கு சொல்ல கூசுறது, அதாவது சொல்ல நல்ல கவனிச்சேன்னு சொன்னா ஒரு செக் பிடிச்சவங்க கூட இப்படி பேச மாட்டாங்க. அவ்வளவு மோசமான வார்த்தை. நான் சொல்லல, அது இருக்கிறத நீங்க பாருங்க. இந்த மாதிரி இருக்கா இல்லையா? ஹஜ்ஜுக்கு ஒரு பொம்பளை போதுங்க. ஹஜ்ஜுக்கு போறது இறையச்சத்தோட எப்படி போவாங்க? 1 லட்சம் ரூபாய் செலவழிச்சுட்டு அங்க வந்து ஹஜ்ஜுக்கு வீணா போறதுக்கு அவரு போவான். ஹஜ்ஜுக்கு போறதுக்கு 1 லட்சம் ரூபாய் செலவழிச்சுட்டு தான் பாவம்லாம் நீக்கி இனிமையா தூய்மையா வாழணுங்கிற ஒரு இறையச்சத்தோட ஒரு முஸ்லீம் போவான். இப்படி ஒரு பொம்பளை ஹஜ்ஜுக்கு போகுது. ஹஜ்ஜுக்கு போய் அந்த ஹுக்கும கேட்கல, எப்படி ஹஜ்ஜு செய்யணும், எப்படி உம்ரா செய்யணும், இந்த ஹுக்கும கேட்கல. அப்படி ஹஜ்ஜுக்கு போன ஒரு பொம்பளை ரக்கல் ஹிமாரி, என்ன கழுதையினுடைய குறி இருக்குல்ல, கழுதை குறி இருக்கு, சொல்ல வேண்டியதுக்கு வேற வழி இல்ல. கழுதையுடைய ஆண்குறி இது ஹத்துல் முக்தார்ல பாகம் 3 பக்கம் 673 இருக்கு. ரக்கல் ஹிமாரி, கழுதையினுடைய ஆண்குறியை எடுத்துக்கொண்டு தன் குறியில் நுழைத்தாள். சோச்சு பாருங்க பாப்போம், மதுஹப் கிதாபுல ரத்துல் முக்தார் இருக்கா இல்லையா? இதை காட்டு Quran ல, Quran இப்படி இருக்குமா நான் கேட்கிறேன், Hadhees ல இப்படி வருமா? இதுக்காக கிழிச்சு தூர வீசி கேவலப்படுத்துது, இஸ்லாமிய அசிங்கப்படுத்துறது, தூரப்பட வேண்டிய மதுஹப் கிதாபு. அதுல எப்படி இது Quran இதுக்கு உட்பட்டதாமா மதுஹப்? காட்டு Quran ல இருந்து இப்படி நுழைத்தால் அல்லது துண்டிக்கப்பட்ட குறியை நுழைத்தால், அதுல குறிப்பிட்ட குறி இல்ல, துண்டிக்கப்பட்ட வெட்டி கிடக்கு ஒரு குறி, அது எந்த மனுஷனா யாருடைய குறியோ வெட்டி கிடக்குன்னு வைங்க. இந்த குறியை யாரு ஹஜ்ஜுக்கு போறாள் லட்சக்கணக்கில் செலவழிச்சுட்டு நுழைத்தால் ஹஜ்ஜு கூடும் வீணாகாது. சட்டம் ஹஜ்ஜு கூடும் வீணாகாது. காட்டுங்க, காட்டுங்க, இதை காட்டுங்க. Quran ல இருந்து Hadhees இது காட்டுங்க, பிரச்சனை முடிச்சிருவாங்க. இப்ப இருக்குமா Quran ல? அடுத்து பாருங்க, நிறைய அடுத்து பாருங்க. அடிமை பெண்ணுடன் உறவு. ஒருவன் வந்து அடிமை பெண்ணோட உறவு கொள்றான். அடிமை பெண்ணோட உறவு கொள்ளும் பொழுது அதை மனைவி பார்க்க கூடாது, மனைவி பார்க்கலாம். அடிமை பெண்ணோட ஒரு உறவு கொள்றாங்க. அவனுக்கு ஒரு அடிமை மனைவி இருக்கான். அந்த மனைவி என்ன செய்யலாமா? அதை பார்த்து ரசிக்கலாம், பார்க்கலாம். யாரு அடிமை பெண் ஒரு கிடக்கிறத மனைவி பார்க்கலாம். இந்த காலத்துல பிரம்மானந்த சாமி தூக்கி சாப்பிடுவோம். இந்த மாதிரி கர்மம் பிரம்மானந்த சாமி, டாக்டர் பிரகாஷ், அடிமை பெண்ணோட உறவு, மனைவியுடன் உறவு கொள்வதை, சரி, மனைவியுடன் உறவு கொள்வதை அடிமை பெண் உட்கார்ந்து பார்க்கலாம், மாற்ற கூடாதாமா. அடிமை பெண்ணோடு உறவு கொள்வதை மனைவி பார்க்க கூடாதாமா. மனைவியோடு உறவு கொள்வதை அவனுடைய அடிமை பெண் இருக்கிற பார்க்கலாம். புளூ பிலிமே அசிங்கம் கேவலம் நாரி போய் கிடைக்கிறதுனால மனித சமுதாயம் நாசமா போயிருக்கு. பிரம்மானந்த சாமி சொல்றோம், பிரகாஷ், டாக்டர் பிரகாஷ் என்ன அழகு நான் சொல்றோம். இந்த மாதிரி ஆளு அடிமை பெண்ணு புளூ பிலிம் கூட இல்ல, நேரடி பிலிம், நேரடி காட்சி. இவ்வளவு அடல் சூழ்நிலையை விட கேவலமா அசிங்கமா அந்த மாதிரி படம் எடுக்க விட கேவலமா பார்க்க இடத்துல மத சட்டம் இஸ்லாமிய சட்டம் எழுதி வச்சிருக்கீங்க. சாதாரண எவ்வளவு எழுதுனா இவங்க குப்பன்னு தள்ளிட்டு போயிருவோம். Islam சட்டம் நாங்க குப்பன்னு சொல்லுவோம், நீங்க பக்தியா செய்றீங்களே.
அது Quran ல இருந்து ஆதாரம் காட்டுங்க. அதுக்கு அடுத்து பாருங்க, இன்னொரு ஒரு வேடிக்கை. சில வார்த்தை சொல்ல கூசுங்க, சொல்லிட்டு ஆகணும். தன்குறியை தன்மல துவாரத்தில் ஒருவன் நுழைத்தால் தண்டனை உண்டு. தண்டனை உண்டா இல்லையாங்கிறது இல்ல, தன்னுடைய உறுப்பு இருக்குல்லங்க, அதை தான் மலத்துவாரத்துல என்ன இது, என்ன எப்படியா சொல்றது, இது எப்படி சொல்றது? அங்க இருக்க அரபில இருக்க மூலத்துல இது வந்து எதுல இருக்கு? யாரத்து தாழ்வின் பாகம் 4 பக்கம் 143 இருக்கு. தன் மலத்துவாரத்தில் தன்குறியை நுழைத்தால் இப்படி ஒரு கற்பனை வருமா? இதெல்லாம் எழுதி வச்சுட்டு இது வந்து இஸ்லாமிய சட்டம் சொல்ல போறீங்களா? இதுக்கும் சப்ப கட்ட போறீங்களா? சொல்லுங்க, தெளிவா சொல்லுங்க. சப்ப கட்டு அப்படி சொல்லணும், சொல்லி போடுங்க. அடுத்து பாருங்க, நாயோ பன்றியோ பாருங்க, நாயோ பன்றியோ உறவு கொள்ளும். நாயோ பன்றியோ ஒரு பெண்ணுடன் உறவு கொள்ளுது. நாய் ஒரு பெண்ணோட போகுது, அல்லது ஒரு பன்னி பெண்ணோட. எழுதி வச்சதை சொல்றேன், நானா கற்பனை இருக்கா இல்லையான்னு பாருங்க. இது 19 இருக்கு, பக்கம் 26ல இருக்கு. நாயோ பன்றியோ ஒரு பெண்ணுடன் உறவு கொண்டு அதுல ஒரு குழந்தை பிறக்கு. நாய் மூலம் நாய் உறவு கொண்ட அல்லது பன்றி உறவு கொண்ட மூலமாக ஒரு பையன் பிறக்கிறான். பிறந்தா இவன் தொலை வைக்கலாமா? கேள்வி. எப்படி கற்பனை? இந்த மாதிரி கற்பனை பண்ணலாமா? பிறந்துட்டு தொலை வைக்கலாம் சுத்தமாக இருந்தால். தொலை வைக்க கூடாது. ஏன்னா ஈரமா இருந்தா நஜீஸ், ஈரமா இருந்தா நஜீஸா இருக்கும்ல. என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நாய்க்கும் பன்னிக்கும் பிறக்க, ஒரு பெண்ணுக்கு பிறகு நாய் மூலமாக அல்லது பன்னி மூலமாக அந்த பையன் தொலை வைக்கலாமா கூடாதா? இது கேள்வி. தொலை வைக்கலாம். ஏன்? வேர்வை இல்லாம சுத்தமா இருக்கலாம், தொலை வைக்கலாம். பிறகு வேர்வை சுத்தமா இருக்கான், நஜீஸ், தொலை வைக்க கூடாது. அப்ப ஒரு தொலை வச்சுட்டு நாய்க்கு பிறந்தவன் பண்ணி பிறந்த வாங்க கருத்துப்படி தொலை வச்சுக்கிட்டு இருக்கான், ஃபேன் ஓடிட்டு இருக்கு, வேக்கல, ஈரம் இல்ல, சுத்தமா இருக்கான். தொலை வச்சுட்டே இருக்கும் பொழுது திடீர்னு கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு, வேர்த்து கொட்டுது, அப்படியே நஜீஸ் ஆயிடுவார். அப்படியே நஜீஸ் ஆகும், மனசு நஜீஸ் ஆவானா? இப்படி நடக்குமா? நாய்க்கும் பண்ணிக்கும் ஒரு பிறந்த நினைக்கலாமா? இதெல்லாம் இஸ்லாமிய சட்டமா? மத குப்பையில் இதெல்லாம் இருக்குங்க. இதுக்கு என்ன Quran ஆதாரம் எப்படி காட்ட போறீங்க? எங்க இருக்கு காட்டுங்க. Quran இல் காட்டுங்கள் என்று சொல்வதே தப்பு. எப்படி இருக்கும் Quran ல இது? எப்படி Hadhees ல இருக்கும்? இருக்குதான்னு காட்டுங்கன்னு சொல்றதே தப்பு. இருக்கவே இருக்காது. அப்படி ஒரு மார்க்கம் அல்ல Islam. அப்படி ஒரு Hadhees, அப்படி ஒரு வழியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்வாங்க, சொல்லி தர மாட்டாங்க. அடுத்து நம்ம சகோதரர் கேட்டாரு, கஞ்சா சாப்பிடுறது. இந்த விஷயத்தை பார்த்தா அவங்களே 12 கேள்வி தரை நாம்
அஸ்ஸலாமு அலைக்கும்.
9 கேள்விதான் கேட்டிருக்கு. 12 என்று சொன்னது போய் 9 கேள்விதான் கேட்கப்பட்டிருக்கிறது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நாம் இந்த மஜ்லிஸின் மூலம் ஒரு கண்ணியமான ஒரு சிறந்த ஆரோக்கியமான ஒரு விவாதத்தை துவக்கி ஒரு தெளிவு பெற வேண்டும் என்று விரும்பினால் இவர்கள் திரும்ப திரும்ப நேற்றைய விஷயத்தை நாம் அறவே தொடக்கூடாது என்று நினைத்தோம். சம்பந்தமே இல்லை, முறை அது. இருந்தாலும் அணி சகோதரர் ஆரம்பத்தில் ஆரம்பித்து வைத்த சகோதரர், நேற்றே நாங்கள் ஒரு விஷயத்தை வச்சோம், அதுக்கடுத்து எத்தனையோ விஷயங்களை வச்சோம் அப்படின்னாங்க. நேற்று அவர்கள் ஆரம்பத்தில் வைத்த வாதம் அக்கு வேறு ஆணி வேறாக பிரிக்கப்பட்டு விட்டது என்பதனால்தான் இதற்கு அடுத்தும் நாம் உடனடியாக சில செய்திகளை சொன்னால் கிதாபை கேட்பார்கள், நாம் சம்பந்தமில்லாத அர்த்தத்தை சொல்வோம், இருக்கின்ற பொருளை சொல்லி மக்களுக்கு விளக்கி விடுவார்கள் என்ற பயத்தில் அச்சத்தில் இறுதியாக சம்பந்தமில்லாத சில தகவல்களை சொல்லிவிட்டு அதற்கு போதிய விளக்கம் கிடைப்பதற்கு வாய்ப்பில்லாத நிலையில் அந்த மஜ்லிஸ் நிறைவு பெற்றது. நாங்கள் சட்டத்தை மதிக்கின்றோம். நேற்றைய இஸ்திகாசாவுடைய இரண்டாவது அமர்வுடைய இறுதி பகுதியில் எங்கள் அணித்தலைவருடைய தொகுப்புரையில் ஒரு முக்கியமான Hadhees, எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு Hadhees வந்த பொழுது இது தொகுப்புரையில் புதிய ஆதாரத்தை வைக்கக்கூடாது என்று சொல்லப்பட்டது. உடனடியாக ஏற்று நிறுத்திக் கொள்ளப்பட்டது. ஆனால் தங்கள் எல்லோருக்கும் தெரியும், எதிரணி சகோதரர் தங்களது தொகுப்புரையில் எத்தனை புதிய ஆதாரங்களை வைத்தார் என்பது எல்லோருக்கும் தெரியும். முன்வைக்கப்பட்ட ஆதாரங்களுக்கு பதில் சொல்வதில் தவறில்லை. ஆனால் உங்க தரப்புல தான் சொன்னாங்கல்ல பதில் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு உடனே தொகுப்புரையில Bayan செய்யறோம். அது எப்படி சாத்தியமாகும்? சரி, அது இருக்கட்டும். திரும்ப திரும்ப ஒரு ஆரோக்கியமான கண்ணியமான விவாதம் இல்லை. புள்ளி ராஜா இது எக்ஸ்பர்ட் யாரு என்ன தெரியும்? புள்ளி ராஜாங்கிறீங்க, சைட் அடிக்கிறதுங்கிறீங்க, தடவி பொம்பளைய தடவுறதுன்னு சொல்றீங்க என்று இன்னைக்கு.